போகுது என்று சொல்லி எப்படி நோவா தாத்தா காலத்தில் பேழை, அதாவது மரத்தினால போட்டு செஞ்சாரோ அதே போல் இவரும் செஞ்சிட்ருக்காரு. நம்முடைய தேவன் சொன்னது தாங்க. இந்த உலகத்தை அவர் தண்ணீர்னால் அழிக்க மாட்டேன் என்று சொன்னாரா? அவர் அழிக்கவே மாட்டார். இந்த உலகம் அழியுமா அழியாதா என்று நாம் யோசிப்பதை விட நம்முடைய ஆத்மாவை எப்படி காப்பாற்றுவது என்று யோசிப்போம். நாம் இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் நம்முடைய ஜீவனை நாம் நஷ்டப்படுத்தினால் நமக்கு லாபம் என்ன? அப்போது நம்முடைய ஜீவனை, நம்முடைய ஆத்மாவை காப்பாற்ற ஏதாச்சும் வழி இருக்கா? இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு வழியை உங்களுக்கு நான் சொல்லித் தருகிறேன். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று இயேசு சொன்னார். ஆமாங்க, அவரை மட்டும் நம்புவோம். அவர் சொன்னது போல நம்ம வாழ்க்கையை பரிசுத்தமுள்ளதாய் காத்துக்கொள்வோம். ஏன்னா அவரை பின்பற்றினால் நாம் பிழைப்போம்.